ஒரு காலம் அவருடைய தோற்றத்தை வைத்தோ, அவருடைய நடைமுறைகளை குறித்தோ, அவருடைய உடைகளை குறி வைத்தோ, அல்ல அவருடைய படிப்பை வைத்தோ, அவருடைய அந்தஸ்தை வைத்தோ, அவருடைய ஜாதியை வைத்தோ நம்ம எப்போதும் குறைவா நினைக்க கூடாது. அவர்களை மேன்மையானவர்களா எண்ணணும். ஏன் தெரியுமா? அவர்களுக்காகவும் கிறிஸ்து மரித்திருக்கிறார், நமக்காகவும் கிறிஸ்து மரித்திருக்கிறார். அந்த ஏழை எளிய படிக்காத பாமர ஜனங்களுக்காக ஜீவனை கொடுத்த அந்த ஆண்டவர் தான் படித்து உயர்ந்த நிலைமையில இருக்கிற நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரே மாதிரி நேசிக்கிறார். அந்த ஏழை எளிய ஜனங்களையும் தாழ்ந்தவர்களையும் நேசிக்கிற அதே நேசத்தோடு தான் நம்மை நேசிக்கிறார். அவங்களுக்கு ஒரு நேசம், நமக்கு ஒரு நேசம் இல்லை. அவங்களை நேசித்த மாதிரி, அவங்களை நேசிக்கிற மாதிரி நம்ம நேசிக்கிறார். அதே நேசத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்களை ஒரே மாதிரி நேசித்தாரு, நம்மையும் ஒரே மாதிரி நேசிக்கிறார். அப்படித்தான் ஆண்டவர் நம்மை நேசிக்க சொல்லி இருக்கிறார்.